ஓம் சாந்தி. இந்த உலகிலேயே செல்வம் நிரம்பிய ஆத்மா நான். I am the richest soul in the world. இன்று என்னிடம் இருக்கும் அளவில்லாத செல்வத்தை கணக்கெடுத்து பார்க்கப் போகிறேன். இறைவனான பரமாத்மா எண்ணிலடங்காத பொக்கிஷங்களினால் ஆத்மா என்னை நிரப்பி இருக்கின்றார். பொக்கிஷங்களுக்கான சாவியையும் என் கையில் கொடுத்து விட்டார். அந்த தங்க சாவியை வைர வைடூரியங்களினால் அலங்கரிக்கப்பட்ட பொக்கிஷ அறையின் சாவியை பார்க்கிறேன். எனது கைகளில் ஜொலித்து கொண்டிருக்கும் யாருக்கும் கிடைக்காத அந்த பொக்கிஷ அறையின் சாவியை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் யார் என்ற இந்த சாவிக்கான பதிலும் என்னிடமே இருக்கிறது. நான் ஓர் ஆத்மா என்ற உயர்ந்த உணருதலின் சாவியை எனது கைகளில் இறைவன் கொடுத்துள்ளார். இந்த சாவியை பயன்படுத்தி எனக்குள் புதைந்திருக்கும் பொக்கிஷ அறையை திறக்கின்றேன். பரமாத்ம தந்தை கண்களுக்கு புலப்படாத, யாராலும் பறித்து கொண்டும் செல்ல முடியாத உயர்ந்ததிலும் உயர்ந்த பொக்கிஷங்களை எனக்கு அளித்திருப்பதை பார்க்கிறேன். சுரங்கம் போன்று இருக்கும் இந்த பொக்கிஷ அறைக்குள் வண்ணமயமான பல வைர வைடூரியங்களின் பெட்டிகள் நிறைய இருக்கிறது. அவை ஒவ்வொன்றாக திறக்கின்றேன். என் அருகில் யாரோ வந்து நிற்பது போன்று உணர்கின்றேன். ஒவ்வொரு பொக்கிஷ அறையின் பெட்டிகளை திறக்க திறக்க என்னை யாரோ கவனித்துக் கொண்டிருப்பதையும் பார்க்கிறேன்.
யார் அது என்று நிமிர்ந்து பார்க்கிறேன். என் அருகில் ஒளி பிரகாசத்துடன் ஷிவ் பாபா பாப் தாதாவாக நின்று கொண்டிருக்கின்றார். பரமாத்ம தந்தை என்னை பார்த்து கூறுகின்றார், குழந்தாய், உன்னிடம் அளவில்லாத பொக்கிஷங்களை அளித்துள்ளேன். நீதான் உலகிலேயே செல்வம் மகிழ்ச்சி நிரம்பிய ஆத்மா. எண்ணம், சமயம், வார்த்தை, நல்ல கர்மம் என்ற சுரங்கத்தை உன் கைகளில் வழங்கியுள்ளேன் என்கின்றார். இந்த பொக்கிஷங்களை எல்லாம் கைகளில் அள்ளிக்கொண்டு அங்கிருக்கும் ஓர் பிரகாசமான அறைக்குள் செல்கிறேன். இந்த அறையின் நாலா பக்கங்களிலும் செம்பொன் நிறமான ஒளி நிரம்பி இருக்கிறது. சொல்ல முடியாத ஓர் தெய்வீக அனுபவம் ஏற்படுகிறது. இந்த அறையின் மூலையில் ஓர் தெய்வீகமான ஈர்க்கக்கூடிய ஜோதி தென்படுகின்றது.
அந்த பிரகாசமான ஜோதியை நோக்கி எனது கால்கள் நடக்கத் தொடங்குகின்றன. ஜொலிக்கும் ஜோதிக்கு அருகில் என்னை அறியாமல் அமர்ந்து கொள்கிறேன். பரமாத்மா எனும் ஜோதி என்னிடம் பேசத் தொடங்குகின்றார். குழந்தாய், நான் உனக்கு அளித்திருக்கும் சங்கல்பம் எனும் பொக்கிஷம் மிக மிக சிரேஷ்டமானது. எண்ணம் போன்று வாழ்க்கை அமையும். தற்போது எப்பேற்பட்ட சூழலில் இருந்தாலும் நீ சுத்தமான எண்ணங்களை உருவாக்க உருவாக்க உனது வாழ்க்கை சிரேஷ்டமாக ஆகின்றது. நீ மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா ஆவாய், அதிர்ஷ்டசாலி ஆத்மா ஆவாய். இந்த சுத்தமான எண்ணங்களை அப்படியே ஸ்வீகாரம் செய்து கொள். சிவ தந்தையாகிய எனது செல்லமான குழந்தையும் ஆவாய். இந்த வார்த்தைகளை கேட்டு ஆத்மா நான் எனது எண்ணம் எனும் பொக்கிஷத்தின் மீது கவனம் கொடுக்கத் தொடங்குகின்றேன்.
எனது சங்கல்பத்தை உயர்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாற்றிவிடுகிறேன். எண்ணம் எனும் சக்தி வாய்ந்த இந்த பொக்கிஷமானது என்னை மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றுகிறது. குணங்களற்ற ஏழையிலிருந்து சர்வ குணம் நிரம்பிய செல்வந்தனாக மாற்றுகிறது. இந்த நொடியிலிருந்து என்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் எனது எண்ணம் உயர்ந்ததாகவே மாறிவிட்டது. இறைவன் பரமாத்ம தந்தை மீண்டும் என்னிடம் பேசுகின்றார். எனது இனிய குழந்தாய், அடுத்த பொக்கிஷத்தை திறந்து பார். இது சமயம் எனும் பொக்கிஷம். சிருஷ்டியின் அதி மேலான சமயம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் வைரயுகமான இந்த சங்கமயுகம். நீ என்னுடன் பேசுகின்றாய், நான் உன்னுடன் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த உயிரோட்டமான அனுபவத்தை இந்த சங்கம யுகத்தில்தான் நீ அனுபவம் செய்ய முடியும். மீண்டும் என்னை நீ சந்திக்க 5000 வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும்.
ஆகையால் இந்த சங்கமயுக சமயத்தின் ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதாக ஆக்கிக்கொள். உனது கையில் இந்த பொக்கிஷத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற விதிமுறைக்கான சாவியையும் கொடுத்து விடுகிறேன். தினந்தோறும் முரளி எனும் மந்திர சாவி மூலம் உனக்கு வழிகாட்டி விடுகின்றேன். சிவபாபாவின் இந்த அன்பு கலந்த சொற்களை கேட்டவுடன் எனது அறியாமையின் மயக்கம் தெளிந்து வீணாக்கிக் கொண்டிருந்த சமயத்தை இந்த நொடியிலிருந்து பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்கின்றேன். இதுவரை எனது நேரத்தை பல வீண் எண்ணங்களினால் செலவழித்து கொண்டிருந்தேன். இந்த நொடியிலிருந்து பாபா என்னவெல்லாம் என் மனதில் சுமைகள், கடமைகள், எதுவெல்லாம் இன்னும் தேவையற்றது மீதம் இருக்கிறதோ அவை அனைத்தையும் உங்களிடம் கொடுத்து விடுகின்றேன். நான் ஆத்மா சுத்தமான எண்ணங்கள் மூலமாக வெற்றியடைந்த ஆத்மாவாக ஆகிவிடுகிறேன். ஈஸ்வரனின் சேவையில், பரமாத்மாவின் சிந்தனையில் எனது நேரத்தை பயனுள்ளதாக்கிக் கொள்கின்றேன்.
இந்த எனது வார்த்தைகளை கேட்டு என் அன்பு தந்தை சிவ்பாபா என்னை பார்த்து புன்னகைக்கின்றார். எனது நெற்றியில் நீ வெற்றிமூர்த்தி ஆத்மா என்ற வெற்றி திலகத்தை வைத்து விட்டார். எண்ணம் சமயம் சிரேஷ்டமானதால் ஆத்மாவாகிய எனது கர்மம் எனும் பொக்கிஷம் மிக மிக உயர்ந்ததாகிவிட்டது. எனது கடந்த காலம் நன்மைக்கானதாக முடிந்துவிட்டது. நிகழ்காலத்தை சாந்தமாகவும் தூய்மையாகவும் கடந்து செல்கிறேன். உயர்ந்த கர்மத்தினால் எனது எதிர்காலம் ஸ்வர்க்கம் போன்ற சுகத்துடன் என்னை வரவேற்பதை பார்க்கிறேன். இந்த உலகிலேயே அதிக செல்வம் படைத்த ஆத்மா ஆகிவிட்டேன். ஓம் சாந்தி சாந்தி.
பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ, ஓடோடி நாங்கள் வந்தோம். பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ, ஓடோடி நாங்கள் வந்தோம்.
ஞானத்தை பிழிந்து அமிர்தம் எடுத்து, ஞானத்தை பிழிந்து அமிர்தம் எடுத்து, தினம் தினம் தேடி வந்தாயே. ஹோ, தினம் தினம் தேடி வந்தாயே. பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஹோ, ஓடோடி நாங்கள் வந்தோம். முரளிதானே சிந்தனைக்கு உணவு, செய்த பிழை உணர்த்திடுமே. ஹோ, செய்த பிழை உணர்த்திடுமே. வழிவகைகள் சொல்வாயிதிலே, மாயையின் ரூபம் புரிந்தே, மாயையின் ரூபம் புரிந்தே. முரளியா கவலை போகும், புது புது அனுபவம் கிடைக்கும். ஓ, புது புது அனுபவம் கிடைக்கும். பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஹோ, ஓடோடி நாங்கள் வந்தோம். பாபா உந்தன் இனிய முரளியா அளவில்லா பயனடைந்தோம். இறக்கை முளைத்தே பறந்தோம், தேகம் தன்னை மறந்தோமே. வரதான சக்தியாலே நானும் பாபா உன்னை போல் வருவேனே. ஓ பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம். முரளியிலே வார்த்தைகளே இல்லை, ஒவ்வொன்றும் வைரங்கள் தானே. ஒவ்வொன்றும் வைரங்கள் தானே. உன் அன்பிற்கேது எல்லை, விளக்கிடவே வார்த்தை இல்லை. ஓ விளக்கிடவே வார்த்தை இல்லை. இனிய குழந்தாய் என்று பாபா சொல்ல என்ன தவம் நான் செய்தேனோ? ஓ என்ன தவம் நான் செய்தேனோ? பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம். பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம்.